என்னருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். இந்த 12ஆம் வகுப்பு புத்தகத்தினுடைய இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டோம். இத்தோடு இந்த புத்தகம் முடிவடைகிறது. சிலபஸை முடிச்சிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பொதுத் தேர்வு சம்பந்தமாக எப்படி அதிகமாக மார்க் வாங்கலாம் அப்படிங்கிறத மையமாக கொண்டு நான் உங்களுக்கு பல விஷயங்களை நான் உங்களுக்கு மெட்டீரியலாக கொடுக்க போகிறேன். மெட்டீரியலாகவும் கொடுக்க போகிறேன், உங்களுக்கு தனித்தனியாக அதை நடத்தவும் போகிறேன். பாடம் என்பது முடிந்துவிட்டது. புத்தகத்தில் உள்ள பாடம் என்பது இத்தோடு முடிந்துவிட்டது. இப்போ இன்னைக்கு காணலாம் கற்கலாம் காணொளி மூலம் உங்களுக்கு நான் விளக்கப் போவது வினாவிடை 211 பக்கம். இதில் உங்களுக்கு இலக்கண கேள்விகள்லேருந்து ஆரம்பித்து எந்தெந்த கேள்வி எப்படி நீங்கள் எழுதணும், எதெல்லாம் முக்கியமான கேள்விகள் அப்படிங்கிறத நான் எல்லா இயலுக்கு பின்னாடியும் சொல்லிட்டு வரேன். அதே வரிசையில் இப்போது இந்த 8வது இயலுடைய வினாவிடை பகுதியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரியாம்மா? நேரடியாக நம்ம பாடத்துக்குள்ளேயே போயிடலாம். இலக்கண தேர்ச்சிக்கோள் குறியீடுகளை பொறுத்துக அப்படின்னு இங்கே நான் ஏற்கனவே உங்களுக்கு நடத்துனது தான். இந்த பெண், புறா, தராசு, சிங்கம் இதெல்லாம் நான் சொன்னேன்ல, அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது கேட்பாங்க, அடிக்கடி பொது தேர்வில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஸோ இதை நீங்கள் மேட்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணி அந்த நம்பர்ஸை மட்டும் கீழே கரெக்டாக அந்த ஆப்ஷனை மட்டும் நீங்கள் கொடுக்கணும். 3 1 4 2 அதுதான் விடை. அப்போ எத்தனாவது? 3. மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆன்சர். அதே மாதிரி ரெண்டாவது பாருங்கள், கூற்று காரணம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கொடுப்பாங்க. இந்த பேட்டர்ன்லேயும் உங்களுக்கு வந்து பொது தேர்வுக்கு வரும், வினாக்கள் வரும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட இந்த கூற்று காரணங்களை மட்டும் நீங்கள் தெளிவாக படித்தா போதும். புதுசாலாம் ஒன்றும் உள்ளேருந்து எதுவும் கேட்டெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. இந்த 8 இயல்லையும் உங்களுக்கு கூற்று காரணம்னு சில கேள்விகள் வந்திருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்கள் நல்லா படித்தாலே போதும். அதுக்குள்ளே இருந்து தான் உங்களுக்கு பொது தேர்வுக்கு 16 கேள்வி இருக்குல்ல, 1 மார்க்கு. அந்த 14 கேள்வி இருக்குது 1 மார்க்கு. அதில் இது இந்த டைப்பில் ஒன்று கண்டிப்பாக வரும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? 19ஆம் நூற்றாண்டில் குறியீட்டியம் ஓர் இலக்கிய கோட்பாடாக உருப்பெற்றதுன்னு கூற்று, காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது இதுன்னு கீழே ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் ரெண்டாவது ஆப்ஷன் கூற்று சரி காரணமும் சரி, கூற்றும் சரி காரணமும் சரி என்பது அந்த ரெண்டாவது ஆப்ஷன், அதுதான் இதனுடைய விடை. 3, சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடுகள் அது எது, என்ன எது அப்படின்னு சொன்னால் நாலாவது ஆப்ஷன் உள்ளுரை ஓமம். எல்லாம் நடத்தினதுலேருந்து தான் கேள்வி, இதுக்கெல்லாம் நீங்களே பதில் சொல்லலாம். சரி, இருந்தாலும் நான் உங்களுக்கு எளிமைப்படுத்துகின்றேன், அவ்வளவுதான். நாலாவது, திட்டம் என்னும் தலைப்பில் வரங்கள் சாபங்கள் அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து என்று எழுத்தாளப்பட்டுள்ள கவிதையில் வரம் அப்படிங்கிறதுக்கு குறியீடாக எதை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. திட்டம் உங்களுக்கே தெரியும், மூணாவது ஆப்ஷன் திட்டம். அடுத்து அஞ்சாவது, மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் பயன்படும் இலக்கிய உத்தி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறியீடு, ஆப்ஷன் 1. அவ்வளோதான். இது வந்து இலக்கணத்தில் உள்ள சில பல உள் தேர்க வினாக்கள். அடுத்து குருவினாலேயும் உங்களுக்கு வந்து இந்த குறியீட்டு உத்தியின் அடிப்படை இலக்கணங்கள்னு கேட்டிருக்காங்க இல்லையா, அது 2 மதிப்பெண் கேள்வியில் கேட்கக்கூடிய கேள்வி. சரி, அடுத்த பக்கத்துக்கு வாங்க. 212 பல உள்தெரிவு. சிறுபாணாற்றுப்படை காட்டும் பாட்டுடை தலைவனின் இன்றைய நிலப்பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு அதை சொன்னேன், நான் இன்றைய நிலப்பகுதி எதெல்லாம் அப்படின்னு சொன்னேன். அதில் திண்டிவனம் என்பது சரியான விடை. திண்டிவனம், அதாவது ஆப்ஷன் 3. பொருந்தாத ஒன்றை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடாக இருக்கக்கூடியது பொருந்தாத ஒன்று, மேட்ச் தான். இதில் எது பொருந்தாதது அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் ஒன், தனித்தமிழ் தந்தை அப்படின்னு மூவாவை சொன்னதாக சொல்கிறாங்க இல்லையா, அது பொருந்தாத விடை, அப்படி கிடையாது. அதனால் ஆப்ஷன் 1. சாதா சர்க்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வெங்கடசாமி எழுதிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கிறித்துவமும் தமிழும் என்பது சரியான விடை. இது அடிக்கடி பொது தேர்வில் கேட்குறாங்க. நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கின்றேன் எனது முகத்தை தேடியபடி, இந்த சுகந்தி சுப்பிரமணியம் அவர்களுடைய கவிதை இருக்கு இல்லையா, அதில் தேடுவது குறிப்பிடுவது எதுன்னு கேட்குறாங்க. தமது அடையாளத்தை என்பது சரியான விடை, ஆப்ஷன் 3. கடை 7 வள்ளல்களின் வரிசையை சாராத மன்னர் யாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த 7 வள்ளல்களில் இடம்பெறாத ஒரு வள்ளல் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லிய கோடனும் குமணன், இவங்க 2 பேரும் இந்த கடை 7 வள்ளல்கள் லிஸ்ட்டில் வராதவங்க. ஸோ ஆப்ஷன் 2 அதற்கான விடை. அடுத்து குருவினாக்கள். குருவினாக்களில் உள்ள கேள்விகளெல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாம் ஒவ்வொரு கேள்வி தான். அதாவது உங்களுக்கு ஒரு உரைநடை இருக்குது, அப்புறம் 2 பாட்டு இருக்குது, அதுக்கப்புறம் துணைப்பாடம் இருக்குது, எல்லாமே இருக்குது இல்லையா. ஒவ்வொன்றுலேருந்து ஒவ்வொரு கேள்வி தாம்மா இருக்கும். அதனால் இதில் எது முக்கியம் எது விடணும்லாம் சொல்ல மாட்டேன். எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கணும். ஒவ்வொரு கேள்வி தானே. நீங்கள் பாடம் நடத்தினதை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக இந்த வினாக்களுக்கெல்லாம் விடை நீங்களே எழுதலாம். இது டப்பா அடித்து எழுதணும்னு அவசியமே கிடையாது. பாடத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதே மாதிரி தான் சிறுவினாவும். அதில் இந்த ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழை என ஓர் மீன், மிக முக்கியமான இடம் சுட்டி பொருள் விளக்கம். அதை வந்து இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமான இடம் சுட்டி பொருள் விளக்கம். இந்த பகுதியிலேருந்து கேட்கணுன்னா கண்டிப்பாக இதை கேட்பாங்கம்மா.
இந்த கொஸ்டினை கேட்பாங்க. ரொம்ப ஈஸி, 4 மார்க் கேள்வி. 4 மார்க்கும் வாங்குறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஏன்னா இது கிராமர். இடம் சுட்டி பொருள் விளக்கம்ங்கிறது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கேன். இடம் சுட்டி பொருள் விளக்கம், ஓமையை பொருளோடு பொறுத்துக, இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கேன் அந்த ஃபார்மெட்டோட. அதனால் அதை அப்போது நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உள்ள கேள்விகளை நீங்கள் வந்து எடுக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது அப்படியே நான் சொன்னபடி அப்படியே எழுதிட்டிங்கன்னா முழு 4 மதிப்பெண்களையும் பெற்றலாம். நீங்கள் அதை விட தனியாக ஒரு கேள்வி பதில் எழுதுனா எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பாயிண்ட்டை எழுதலாமா, அந்த பாயிண்ட்டை விடலாமா, இப்படி பல குழப்பம் இருக்கும், மறந்து போகும், எல்லாம் செய்யும். ஆனால் இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து அப்படியே முழுமையாக 4 மதிப்பெண்களை பெற்று தந்துவிடும். அதுக்கு தான் நீங்கள் முயற்சி செய்யணும். இதுதான் என்னுடைய அறிவுரை. சரியாம்மா? சரி, அடுத்து கொடை வழங்குதலின் நீங்கள் பின்பற்ற விரும்புவனவற்றை எழுதுகன்னு ஒரு கேள்வி இருக்குது. அது அந்த அளவுக்கு கேட்டதில்லை. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்டட் கொஸ்டின் வந்தது 2020ல். அதியமானின் ஈகை பண்பு அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அந்த மாதிரியும் சில கேள்விகள் சில நேரங்களில் கேட்டுடுறாங்க. அதிகமானின் ஈகை பண்பு புக்கில் இருந்து இல்லாமல் ஒரு ட்விஸ்ட் பண்ணி கேள்வி. ஆனால் விடை அதே விடை தான், பாட்டினுடைய விளக்கம் தான் விடை. ஆனால் கேள்வியை கொஞ்சம் மாற்றி கேட்கும் வழக்கம் உண்டு. எனவே அந்த கேள்வியும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதே கேள்வி மீண்டும் வர வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் நெடுவினா ஆஸ் யூஷுவல் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஒரு உரைநடை நெடுவினா இருக்கும், ஒரு செய்யுள் இருக்குது, ஒரு துணைப்பாடம் கண்டிப்பாக இருக்குது. 6 மதிப்பெண், 6 3 18. அதில் நல்ல ஒரு பக்க அளவுக்கு எழுதணும், துணை தலைப்புகளோடு எழுதணும் கண்டிப்பாக. நெடுவினாக்களை வள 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 வளன்னு எழுதாமல் என்ன பாயிண்ட் டு பாயிண்ட்டு என்ன சொல்லணுமோ அதை அழகாக நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 10 பாயிண்ட் எழுதுனீங்க, துணை தலைப்பெல்லாம் போட்டு எழுதுனீங்கன்னா 6 மதிப்பெண் அப்படியே வாங்கிடலாம் நம்ம. அவ்வளோதான். மற்றபடி இதில் உங்களுக்கு பயிற்சி அப்படின்னு எதுவுமே இல்லைம்மா, நான் பார்த்துட்டேன். இங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்கள், இந்த பசில்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து குறுக்கெழுத்து, இதெல்லாம் நீங்கள் சும்மா உங்களுக்கு எப்போவாது பொழுது போகலைன்னா ட்ரை பண்ணி பார்க்குறதுக்காக, சும்மா பயிற்சி பண்ணுறதுக்காக தான் கொடுத்துருக்காங்களே தவிர பரீட்சை பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த பகுதியில் எதுவும் கொடுக்கப்படவில்லை. புரியுதா? பயிற்சி கேள்விகள் எதுவும் கொடுக்கப்படவில்லை. 218ஆம் பக்கத்தில் நம்ம எப்பவும் மாதிரி ஏதாவது ஒரு துறை சார்ந்த கலைச்சொற்கள் எல்லா இயல்லையும் சொல்லிட்டு வர்றாங்க. இங்கே வந்து அலுவலக பொருள்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்டாம்ப் பேட் அடிக்கடி கேட்பாங்க, ஸ்டாம்ப் பேடு, ஃபோல்டர் கேட்பாங்க, ஃபைல் அது கேட்பாங்க, எரேசர் கேட்பாங்க.
இந்த மாதிரி சில வார்த்தைகள் 1 மார்க்லேயோ இல்லை 2 மார்க்ஸ்லேயோ கேட்பாங்கன்னு நான் முதலே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் அதை உங்களுக்கு தனியாக நீங்கள் எழுதிட்டு வாங்க, எழுதிட்டு வந்து வச்சுருங்க, எழுதி வைங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுவும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தமாக ஒரு நோட்டில் ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கலைச்சொற்கள்லையும் டிபார்ட்மெண்ட் வைஸு இயலை எழுதி, மொதல் இயல் ரெண்டாவது இயலுன்னு இயல் தலைப்பை எழுதி அதுக்கு கீழே அதில் வரக்கூடிய கலைச்சொற்களையெல்லாம் மொத்தமாக எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் வந்து ஆரம்பிக்கும் போதே, இயல் 1 ஆரம்பிக்கும் போதே நான் சொல்லியிருக்கேன். அது எத்தனை பேர் அதை கடைபிடிச்சிங்கன்னு எனக்கு தெரியல. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கடைபிடித்தால் கண்டிப்பாக நான் சொன்னபடி உங்களுக்கு 90 மதிப்பெண் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே மிக முக்கியமாக நீங்கள் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டிய விஷயங்கள்மா பரீட்சைக்கு. அதனால தான் நான் இந்த டிப்ஸை நான் முதல்ல இருந்தே நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வரேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு பின்பற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்னபடி தமிழில் 90 மதிப்பெண்ணுக்கு மேலே நீங்கள் வாங்க முடியும். ஜூனில் நான் சொன்னேன், அதுக்கான எல்லா பணியும் நான் செய்து முடித்து விட்டேன். உங்களுக்கு எவ்வளவு எளிமைப்படுத்தி உங்களுக்கு பாடத்தை நடத்த முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு எளிமைப்படுத்தி பாடத்தை நடத்தியதோடு மட்டுமல்ல, எனக்கு தெரிந்த நான் படித்து அறிந்த பல விஷயங்களை உங்களோட நான் பல சந்தர்ப்பங்களில் பல செய்யுள்கள் பல இடங்களில் நான் அதையும் என் கருத்துக்களையும் நான் நிறைய பகிர்ந்திருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும் நான் நம்புகிறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நான் அறிந்த சில விஷயங்கள், என் மனதில் தோன்றக்கூடிய பல விஷயங்களை உங்களோட நான் சேர்ந்து நான் பகிர்ந்து கொண்டுள்ளேன் என்று எண்ணும்போது எனக்கு மிக மிக சந்தோஷமாக இருக்குது. மாணவர்களிடம் நான் இதெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் அதை வந்து ஆர்வமாக கேட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அதை அறிந்திருப்பீர்கள், புரிந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். எனவே புத்தகத்தை முடித்துவிட்டேன். இது என்னுடைய கடைசி காணொளிமா, புத்தகம் சார்ந்த கடைசி காணொளி. இனிமே தான் நான் ரொம்ப பயனுள்ள விஷயங்களையெல்லாம் காணொளியாக போட போகிறேன். ஸோ தவறாமல் காணலாம் கற்கலாம் காணொளியை பாருங்கம்மா. என்னுடைய அன்பு செல்வங்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என் கூடயே வந்து எல்லா காணொளியும் கண்டு ரசித்து படித்து மகிழ்ந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சரியா? உங்கள் பரீட்சையை நீங்கள் நல்ல முறையில் தேர்வை எழுதி நல்ல 90 என்ன 100க்கு 100 மதிப்பெண் பெற வேண்டும் என்று மனதார உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகின்றேன். என் அருமை செல்வங்களே, என் அருமை மாணவ செல்வங்களே, உங்களை விட்டு எனக்கு பிரிய மனசு இல்லை. அதனால தான் நான் தொடர்ந்து எதையோ ஒன்றை பேசிக்கிட்டே இருக்கிறேன். சரி, பரவாயில்ல, நம்ம மறுபடியும் சந்திக்க தானே போகிறோம். சரி, இன்றைய காணொளியை இத்தோடு முடித்து கொள்ளலாம். நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து பிரியா விடை பெறுவது உங்கள் ராஜவல்லி.